அண்ணன் உள்ளிட்ட அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம் மருமக பர்கான சொன்ன மாதிரி அந்த தூய்மை பணியாளர்கள் என்பவர்கள் நமது குல தெய்வங்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது தங்களை அழுக்காக்கி கொண்டு இந்த நகரத்தை சுத்தமாக்கி நோய் நொடி நமக்கு அண்டாமல் பாதுகாக்கின்ற காவல் தெய்வங்களாகத்தான் அந்த தூய்மை பணியாளர்கள் இருக்கின்றார்கள் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்ற இந்த படங்களை பார்த்தாலே தெரியும் மலக்குழியில் இறங்கி தலை மட்டுமே வெளியில் தெரிகிற மாதிரி அதற்குள் மூழ்கி சுத்தம் செய்து இந்த நகரத்தை பாதுகாக்கிறார்கள் இப்போ அவர்களுடைய வாட்டம் போக்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இங்கிருந்து ஒருத்தன் அமெரிக்கா போனான் அமெரிக்கா போயிட்டு அவனுக்கு பேசுறது சப்ஜெக்ட் இல்லைன்னா அங்கிருந்து வந்து என் மருமகன் பருகனா கிட்டேயோ தம்பிங்க கிட்ட கேட்டால் ஆயிரம் கருத்துக்களை சொல்வார்கள் பேசுவதற்கு இந்த நாட்டை பற்றி பேசுவதற்கு மக்களை பற்றி பேசுவதற்கு ஆயிரம் கருத்துக்கள் இருக்கின்றன பாவேந்திரன் பாரதிதாசன் சொல்வான் சித்திரச்சோலைகளை உம்மை நன்கு திருத்தையில் இப்பாரினிலே எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உந்தன் மேறினிலே என்று இந்த நாடு சித்திர மாறுவதற்கு ரத்தம் சிந்துகின்ற எண்ணற்றவர்கள் எல்லோருமே இன்றைக்கு வாட்டத்தில் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் பக்கமெல்லாம் போராட்டம் ஏழாம் தேதி இந்த நெசவாளர்கள் வாழ்வுரிமை மீட்பு மாநாடு பொதுக்கூட்டம் அண்ணன் போய் பேசிட்டு வந்தாங்க நெசவாளர்கள் இந்த மூத்த தொழில் மூத்த தொழில் நெசவுத் தொழில் அவ்வளவு சிக்கல் அந்த தொழில் அழிகிற நிலைமையில் இருக்கு அந்த மக்கள் அவ்வளவு துன்பப்படுறாங்க ஒரு நாளைக்கு அவர்கள் வந்து எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நெசவு செய்தால் தான் முந்நூறு ஊதியம் வாங்குற அளவுக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது இப்படி எல்லாமே பிரச்சனை ஆனால் இங்கேருந்து ஒருத்தர் அமெரிக்கா போனான்ல போயிட்டு இங்கே இந்த தமிழ்நாட்டில் உள்ள சிக்கல்களை பேசுறதுக்கு நீ வந்து இங்கே ஒரு அரசு நடக்குது அந்த அரசு அப்படி செய்து இப்படி செய்து நீங்கள் எது வேணாலும் கொண்டாடிக்கோ எது வேணாலும் புகழ்ந்துக்கோ எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை இருக்கிற சிக்கல்களை நாங்கள் எடுத்து சொல்கிறோம் ஆனால் அங்கே போய் அண்ணன் செந்தமன் சீமான் மயனை எதுகிற பொருட்கள் ஆயா அங்க போயிட்டு ஆடு மாடுகளோடு பேசுபவர்களுக்கு நமக்கு என்ன கவலை அவர்கள் முத்தி விட்டது மருத்துவமனை மைராண்டி நீ வட்டி வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சு சாப்பிடுற உழைப்பை பத்தி உனக்கு என்னடா தெரியும் உழைப்ப பத்தி உனக்கு எல்லாரும் எங்க போயிட்டு பேசுற வா எத்தனை பிரச்சனை இந்த நாட்டில் யார அனுமதியா இருக்கான் இந்த நாட்டில் பெத்த பெத்த பிள்ளைகளை கழுத்த இருக்கிற மாதிரி மரங்களை வெட்டி மாமரங்களை வெட்டி குமிச்சு வச்சிருக்கான் இந்த மாசம் நீங்க பாத்துருப்பீங்க மாங்காய் விற்பனை இல்லை மா பயிரிட முடியவில்லை மாங்காயில வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் எடுத்து துமை உந்துகளை கொண்டு போயிட்டு குப்பையில கொட்டுறான் வண்டி வண்டி லாரி லாரி குப்பையில கொட்டுறான் மா எல்லா இந்த உலகத்தில் எல்லா இடத்துலயும் மாங்காய் காக்கிதான் இந்த சீசன்ல அப்போ ஒரு இடத்துல மாங்காய் தேவைப்படும்ல ஒரு அரசு அதை வாங்கி அங்க கடத்தலாம் இல்ல கர்நாடக அரசு அவன் பெத்தவனே அப்பனா இருக்கிறான்

போய் பேச சப்ஜெக்ட் இல்லையா உனக்கு யார் இங்க சரியா இருக்க சொல்லு யார் சரியா மருத்துவர்கள் மாணவர்களை உருவாக்குற ஆசிரியர்கள் நெசவாளர்கள் உழவர்கள் நெசவுக்கு பஞ்சி பஞ்சி தயார் பண்ணி கொடுக்க பஞ்சி வைத்து கொடுக்குற அந்த விவசாயி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பஞ்சை எடுத்துன்னு போய் அவன் ஒவ்வொரு நாளும் அந்த வயலில் போய் பறித்து பறித்து கொண்டு வந்து பஞ்சி வேற இந்த கூக்காஞ்சி வேற எடுத்துட்டு பஞ்சை எடுத்து கட்டி கொண்டு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொண்டு கொடுத்துட்டு விலை கட்டுப்படியால் இந்த பஞ்சை பறித்த பஞ்சி பறித்த விலை கூட எங்களுக்கு வரல அப்படின்ட்டு ரோட்டில் வந்து போராடுறான் எப்படிதான் விவசாயம் நடக்கும் உள்ள மாதிரி வட்டிக்கு வாங்கி சாப்பிடறவங்க நாங்கள்

இந்த நாடு இந்த உங்க ஸ்டாலின் அரசு இந்த திராவிட மாடல் அரசு இந்த மக்களுக்கு என்னது கீழ்ச்சிடுச்சு வா பாப்போம் கீழ்த்தது என்ன தைத்தது என்ன ஒண்ணுமே இல்லையா காசை வச்சு காசை வச்சுக்கிட்டு டாஸ்மார்க்குல வந்து வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருதுன்றான் அதே ஐம்பதாயிரம் கோடி சைடுல அறிவாலயத்துக்கு போகுதுன்றான் அதே ஐம்பதாயிரம் கோடி சைடில் அறுவது அதாவது பாட்டிலுக்கு மேல பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு அது இல்லாம அது வந்து செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போகுது இதுல வந்து கரூர் மாவட்டத்தில் இப்போ ஒரு பத்திரிகையாளர் கரூர் மாவட்டத்தில் ஒரு லட்சம் சலவை இயந்திரம் இறக்கியிருக்கா ஒரு லட்சம் மிக்சி இறக்கியிருக்கானுங்களா ஆர்டர் கொடுத்து இறக்கியிருக்கா ஓட்டுக்கு கொடுக்கறதுக்கு அஞ்சு ஓட்டு உள்ள உங்களுக்கு பத்து ஓட்டு உள்ள குடும்பத்துக்கு ஒரு இது சலவை இயந்திரமோ அஞ்சு ஓட்டு உள்ள ஒரு குடும்பத்துக்கு ஒரு மிக்சி காசை கொள்ள அடிச்சு வச்சுட்டு இறக்குறானுங்க நாங்க அப்படியேடா பண்றோம் பிச்சை எடுத்து கட்சி நடத்துறோம் இந்த மக்களுக்கும் அந்த மண்ணுக்கும் அடத்து உயிர்களுக்கும் மண் அரசியல் செய்யறோம் மனித மாதிரி சொல்லி வட்டிக்கு வாங்கி சாப்பிடுற குடும்பம்லடா நாங்க உழைக்கிற குடும்பம் சுபிர பாண்டியா மரியாதையாரு அடுத்ததாக சமூக செயற்பாட்டாளர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ச்சியாக போராடியும் எழுதியும் ஒரு